உலகெங்கு வாழும் விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் நடைபெறும் குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று ஆய்வு செய்யும்பொழுது, குறிப்பாக விசாக நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஆக ஒம்பது பாதங்கள் இதில் அடங்கியுள்ளது. அப்போ அந்த ஒம்பது பாதத்தில் பிறந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பலன்கள் இந்த ஆண்டுக்கோள்களான இந்த குரு, ராகு, கேது, சனியினுடைய நிலை அடிப்படையில் ஆய்வு செய்தால், சகோதரகாரனாகிய செவ்வாயை ஆட்சி வீடாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வருடம் மே ஒன்றாம் தேதி முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடமான ரிஷபத்தில் இடம்பெறுகிறது. சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து நாலாம் இடத்தில் இந்த வருடம், அதாவது வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரைக்குமே நாலாம் இடத்தில் இடம்பெறுகிறது. அதன் பிறகு வந்து ஐந்தாம் இடத்தில் மார்ச் இருபத்தொம்பதாம் தேதிக்கு பிறகு இடம்பெறுது. ராகு கேது வந்து இந்த வருஷம் பூராமே ஐந்தாம் இடத்தில் ராகும் பதினொன்றாம் இடத்தில் கேதும் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ இந்த ஆண்டு கோள்களான குரு, சனி, ராகு, கேது இடம்பெற்றிருக்கக்கூடிய அடிப்படையில் பார்க்கும்போது குறிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு அர்த்தாட்டம சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது கடந்த ஜனவரி முதல். அது இன்னும் வந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து இதனுடைய நே இது நிலையில் இருக்கும். அடிப்படையாக மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு மீனத்துக்கு போனாலும் கூட அப்புறம் வக்கரம் பெற்று மறுபடி வந்து அது அந்த வக்கரகதியாகி நிவர்த்தியாகி மறுபடியும் வந்து இந்த நாலாம் இடத்துல இருக்கும். ஆக இன்னொரு ஒன்றை ஒன்றே முக்கால் வருஷம் வரைக்கும் உங்களுக்கு இந்த அர்த்தாட்டம சனி நடைபெறுது. ராசியை உங்கள் அந்த சனி பகவான் பார்ப்பது தான் அந்த பிரச்சனையும், ராசிக்கு நாலாம் இடத்தில் இருப்பதும் இந்த பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்கும் பின்னடைவான நிலைகளை. அவனுடைய பார்வை வந்து ஆறாம் இடத்திலும், அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலும் பதிவாகிறது. இது சனி பகவானுடைய பார்வை. ஆறு, பத்து உங்கள் ராசி, இந்த மூணு இடத்தையும் பார்க்குது. அதே மாதிரி குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்தையும் உங்கள் ராசியையும் ராசிக்கு மூணாம் இடத்தையும் பார்வை செய்கிறது. அப்போ இதனுடைய பலன் வந்து எந்த அடிப்படையில் எந்த பலனை கொடுக்கும் கொடுப்பனை அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு குறிப்பாக சொல்வதா என்றால், அதாவது வந்து திருமணமாகாத, அதாவது ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசியை வந்து குரு பார்க்குது, ராசிக்கு குரு பார்வை இருப்பது இது குருபலம் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள விஷயம். அப்போ திருமணம் நடைபெறக்குள்ள வாய்ப்புகள் நடைபெறும்.
பூர்வ புண்ணிய சொத்துக்கள் வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைக்கு பிறகு உங்களுக்கு வந்து நல்ல மாதிரியே அமையறக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி தான் நண்பர்கள், உறவினர்கள் இவங்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அப்புறம் பிறகு சரியாகிரும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் வந்து அக்கறை தேவை. அதான் நாலாம் இடத்துல சனி. அப்போ அவங்களுக்கு ஜென்மச்சனி மாதிரி இது வந்து எடுத்துக்கலாம். நாலாம் இடத்துல சனி இல்லையா, அர்த்தாட்டம சனி சொல்கிறோம். அவங்களுக்கு அந்த தாயாருக்கு அது ஜென்மச்சனி. அப்புறம் மன அழுத்தங்கள், மனச்சஞ்சலங்கள், முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகள், இந்த மனச்சஞ்சலத்தினால ஆரோக்கிய குறைவு, இதெல்லாம் தாயாருக்கு இருக்கும். அப்போ மருத்துவ செலவு வந்து இருக்கும். இப்போ ஆரோக்கியத்தில் வந்து அக்கறை தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மாணவர்கள் வந்து கடுமையாக உழைப்புக்கு பிறகு நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். முயற்சிக்கு முக்கியத்துவம் இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல வந்து குரு பார்ப்பதனால அது வலுப்பட்டப்பனால அந்த முயற்சியினுடைய அடிப்படையில் படிப்பு கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். அதனால் நல்ல உயர் மதிப்பெண் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் வந்து மேம்படும். தொழில்துறை இருப்பவருக்கு, தொழில் சொந்தமாக செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மாதிரியான வந்து ஒரு கூடுதலான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் வேலைகள் அதிக வேலை வேலை பளு ஏற்படும் தொழில்துறை இருக்கவங்களுக்கு. அந்த வேலை பளுவோட கூடிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அப்போ உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு, அதாவது வேலை வாய்ப்பில் இருக்கிற தனியார் அரசு வேலை வாய்ப்பில் இருக்கிறவர்களுக்கு ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பண முடக்கங்கள் ஏற்பன ஏற்கனவே இருந்தாலும் கூட அந்த பண முடக்கங்கள் தீரும். அதாவது வரக்கூடிய பணம் வந்து தாராளமாக வரும், கைக்கு வந்து சேரும். அப்போ பணப்புழக்கம் வந்து கையில் இருக்கும், ஒரு மகிழ்ச்சி தரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து நல்லதும் கெட்டதும் கலந்து நடப்பன் அடிப்படையில் குறிப்பாக அறுபத்தஞ்சி சதவீதம் நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குரு பார்வை உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நிலை, லாபஸ்தானத்தை பார்ப்பதனாலையும் ராசியை பார்ப்பதனாலையும் முயற்சிஸ்தானத்தை பார்ப்பதனாலையும் உங்களுக்கு வந்து முயற்சிக்கு முக்கியத்துவம், நினைத்த நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனியினுடைய சஞ்சாரம் தான் வரக்கூடிய மார்ச் வரைக்குமே ஒரு அழுத்தத்தை, மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து தொழில்துறை சம்மந்தப்பட்டதில் வந்து ஒரு பின்னடைவு, அதிக முதலீடு செய்து நீங்கள் எதையும் வந்து தேவையில்லாத சரக்குகள் இது பண்ண வேண்டாம். ஏன்னா நிலுவையில் நிற்கும். ஒரு சராசரியான வியாபாரம் தான் நடைபெறும். தொழிலில் அழுத்தங்களை ஏற்படும், பின்னடைவை ஏற்படும், தேக்கத்தை ஏற்படுத்தும். பெரிய பெரிய தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம், பெரிய பெரிய முதலீடு செய்கிறவங்களுக்கெல்லாம் அதை வேலையை செய்து முடித்து வச்சுட்டு பொருளை தயார் பண்ணி வச்சுட்டு அதை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு, மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நிலுவையில் நிற்கக்கூடிய நிலை இருக்கும். குடோனில் நிறைய வந்து தேக்கங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய எந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த பொருளை தயார் பண்ணிக்கிறது நல்லது. அதிகமான பொருளை தயார் பண்ணி தேக்கங்களை உருவாக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் முயற்சிக்கு பிறகு அதுக்கான முக்கியத்துவம் கிடைக்கும். ஏன்னா முயற்சி தானத்தை குரு பார்ப்பதனால ஒரு முயற்சிக்கு பல முயற்சி செய்த பிறகு அந்த தொழில்துறையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு நிலையுமே ஒரு முயற்சிக்கு மறு முயற்சி பண்ணணும். மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது நல்லதும் கெட்டதும் சரிசமமாக நடந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் அதிகமாக நன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த பின்னடைவான நிலைகளை வந்து தவிர்த்து நற்பலன் அடைவதற்கு நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும், சனிக்கிழமை அன்றைக்கி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும், அவருக்கும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவதும் நல்லது. ஒரு முறை வந்து நீங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்கிறது நல்லது. இந்த மாதிரி பரிகாரங்களை வழிபாடுகளை செய்து கொண்டால் அதாவது பின்னடைவான பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் ஏற்பட்டு நலமுடன் வாழ்வீர்கள் என்று சொல்லி நமது நேயர்கள் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். அதற்கு ஏறானை காவில் வரை என்னானை கண்டளித்த போரானை கண்டதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சித்தி வரும், வெற்றி வரும் என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.